Hi hello friends, welcome to J T K tips. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா துருவம் அகாடமியில் டென் டேஸில் வந்து அவங்க தமிழ் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டார்கெட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டார்கெட் படி தான் நான் வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன் தமிழுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த முறையில் நான் டே ஒன்னுக்கான எல்லா லெசனுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து டே டூ தான் வந்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்போதுமே மொதல் நாள் படித்ததை கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணணும். ஸோ நான் டே ஒன் லெசனை முதல்ல ரிவிஷன் பண்ணேன். ஸோ ரிவிஷன் பண்ணதுக்கப்புறம் தான் டே டூவோட லெசனை வந்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நீங்கள் வந்து அவங்களுடைய ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் நான் அவங்களுடைய அந்த பிடிஎஃப் லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த முறையில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி முடிக்கலாம். ஸோ நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக டென் டேஸில் நீங்களும் தமிழ் சிலபஸை வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்பப்போ நீங்கள் படிக்கிறத கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ நான் வந்து டே ஒன்னில் வந்து படித்த எல்லா லெசனுமே வந்து ரிவிஷன் பண்ணேன். ரிவிஷன் பண்ணிட்டு தான் ஸோ நெக்ஸ்ட் டேக்கு உள்ள லெசனை வந்து நான் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் வந்து ஒரு டவுட் கேட்டிங்க. ஸோ ஜிகேக்கு வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஜிகேக்கு வந்து ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஸோ ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஜிகேக்கு வந்து கிறிஸ்டோஃபர் அகாடமியில் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு ஒரு ஐம்பது லெசன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஐம்பது லெசனை படித்தாலே ஜிகேயில் வந்து நம்ம போதுமான அளவுக்கு வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் பார்த்திங்கன்னா ஜிகேக்கு அந்த ஐம்பது லெசனை மட்டும்தான் படிக்கிறேன். ஸோ ஓகே மேடம், நான் அந்த ஐம்பது லெசனும் படிச்சுட்டேன், ப்ளஸ் வந்து எப்படி டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஸோ அவங்களே பார்த்திங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து ரிவிஷன் பேட்சுன்னு வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த டெலகிராம் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஐம்பது லெசனையும் படிச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து லைவ் டெஸ்ட்டாக கொடுக்கும்போது அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கற்பது ஐஏஎஸ் அகாடமியில் hundred days hundred G K topics அப்படின்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ நான் பார்த்திங்கன்னா இந்த ஐம்பது லெசனை படித்து அவங்களுடைய அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ இதில் படிக்கக்கூடிய லெசனை வந்து அவங்களுடைய கொஷின் பேப்பரை வச்சு டெஸ்ட் வந்து போட்டு பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம படிக்கிறத அப்பப்போ வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். டெஸ்ட்டு போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து ஞாபகம் இருக்கும், எதில் மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தமிழுக்கு வந்து நீங்கள் எந்த புக்கு படிக்கிறீங்க, ப்ளஸ் வந்து எந்த மெட்டீரியல் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் தமிழுக்குன்னு எந்த ஒரு மெட்டீரியலும் வாங்கலைங்க, ஸ்கூல் புக்கு மட்டும்தான். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா சக்ஸஸ் Tnpsc அகாடமிலே பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து வச்சுருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய பிடிஎஃப் தான் நான் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கிறேன். அதாவது இந்த டென் டேஸ் டார்கெட்டுக்கான ஒவ்வொரு லெசனுக்கும் அவங்களுடைய மெட்டீரியல் தான் நான் பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த முறையை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கூட அவங்களுடைய மெட்டீரியல் தான். ஸோ அதை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஸோ டே டூவில் நான் படிக்கிறப்ப கொஞ்சம் சுவாரஸ்யமான நிறையா விஷயம் வந்து கற்றுக்கிட்டேங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் படிக்கிறப்ப நீங்கள் புதுசாக ஒவ்வொன்றும் கற்றுக்கும் போது உங்களுக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு படிப்பில் வந்து இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒவ்வொரு நாளும் படிங்க, புது புதுவிதமான அனுபவங்களை வந்து கற்றுக்கங்க. ஸோ அந்த மாதிரி கற்றுக்கும் போது உங்களுக்கே வந்து ஓகே நம்ம இன்னும் கற்றுக்கணும், நிறையா படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மேக்ஸில் வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் ஆப்டிடியூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃப் அகாடமியோடைய சேனல் தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கம்மியான நாட்கள் இருக்கிறதுனால கிறிஸ்டோஃப் அகாடமியில் கொடுத்த அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம் சீரீஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் ரீசனிங்கும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் சம் சீரீஸ்ன்னு சொல்லிட்டு கிறிஸ்டோஃப் அகாடமிலேயே ஒரு சீரீஸ் கொண்டு போனாங்க. ஸோ அதை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இருக்கக்கூடிய இந்த கம்மியான நாட்களில் அட்லீஸ்ட் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினையாவது நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஓரளவுக்கு மேக்ஸ் வந்து நம்ம ஏதாவது அட்டன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் மட்டும் அதை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு டாபிக் வைஸ் வந்து பார்க்குறதுக்கு டைம் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் டாபிக் வைஸ் வந்து பார்த்து மேக்ஸை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ கிறிஸ்டோஃப் அகாடமிலே பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நடத்தி போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ப்ளேலிஸ்ட்டும் தனியாகவே க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதையே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு மேக்ஸுக்கு வந்து வேறு சேனல் ஏதாவது பெட்டராக இருந்தாலும் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொன்றும் படிக்கும்போது ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற வேர்டை வந்து இந்த மாதிரி அன்லைன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் அதை பார்க்கும்போது ஈஸியாக மெமரி ஆயிடும். எப்போதுமே நீங்கள் முதல்ல ஒன்று படிக்கும்போது ரீட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் படிக்கும் போதே ஓகே இது வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ அதை வந்து ஹைலை ஹைலைட்டர் வச்சு நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் தான் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா படிக்கணும். ஸோ நான் அந்த மெத்தடில் இப்போ ஃபஸ்ட் டைம் படிக்கிறதுனால முதல்ல எல்லாத்தையுமே ரீட் பண்ணிக்கிட்டேன். ஏதாவது டிஃப்ரெண்ட் வேர்டாக இருக்கிறதையும் ஹைலைட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் நெக்ஸ்ட்டு வந்து அதை ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் எடுத்தோடனேயே படிக்கணும் அப்படின்னு நினச்சி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. ஸோ ஒரு மெத்தடை நீங்கள் ரெண்டு மூணு தடவை படித்தா மட்டும்தான் அதோட கான்செப்ட் உங்களுக்கு புரியும். அப்போ தான் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அது உங்களுக்கு ஈஸியாக மறக்காது. நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போதும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ அதனால் வந்து எடுத்தோடனே நான் ஃபஸ்ட் டைமே வந்து படித்து முடிச்சிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது யாராலையுமே முடியாது. ஸோ அதனால் வந்து ஒன் டைம் வந்து நல்லா படித்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே கின்ஸ் எடுத்துக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் படிக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு மெமரி ஆகும், நம்மளுடைய டைம் வந்து மிச்சமாகும். ஸோ டே டூவில் வந்து தமிழில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அவங்க சிலபஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, அதுக்கப்புறம் பிழை திரு பிழை திருத்துகள்லையும் பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்கள், அதுக்கப்புறம் பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மரபு தமிழ். ஸோ மரபு தமிழில் பார்த்திங்கன்னா திணைமரபு, உயர்திணை அக்ரிணை, பால் மரபு. உய் திணை மரபில் உயர்திணை அக்ரிணை, பால் மரபில் பார்த்திங்கன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். அதுக்கப்புறம் காலம், இளம்பெயர், ஒளிமரபு, வினைமரபு, தொகைமரபு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களோட செகண்ட் சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சான்றோரில் பார்த்திங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலே பார்த்திங்கன்னா நம்ம மோஸ்ட்லி வந்து ஒரு ஃபைவ் மார்க் சிக்ஸ் மார்க் நல்லா தெளிவாக படித்தாலே இந்த கொஸ்டின்லேருந்தே நம்ம வந்து இந்த டாப்பிக்லேருந்தே டோட்டலாக ஒரு ஃபைவ் மார்க் சிக்ஸ் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் நல்லா கான்செப்டை புரிஞ்சு நிதானமாக தெளிவாக படிக்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் கவர்மெண்ட் மெட்டீரியலும் பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணி அதிலையும் வந்து நோட் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கவர்மெண்ட் மெட்டீரியல் தான். ஸோ இதில் பார்த்திங்கன்னா வலுவு சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து தான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணி படிங்க, நல்லா தெளிவாக படிங்க, புரிஞ்சு படிங்க. கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டாலே தமிழ் இலக்கணத்தில் மேக்ஸிமம் நம்ம மார்க் வந்து அதிகமாகவே ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ ஒரு சில கண்டென்ட் மட்டும்தான் நல்லா நம்ம நல்லா மெமரி பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கான்செப்டை புரிஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்போதும் கான்செப்டை முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, ஸோ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்களுடைய ஃபேஸ் காட்டி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் என்னுடைய ஃபேஸ் காட்டுவேங்க, பட் நான் கவர்மெண்ட் ஜாப் வாங்கினதுக்கப்புறம் தான் காட்டி வீடியோ போடணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு என்னுடைய ஸ்டடி மெத்தடை மட்டும் காட்டுறேன். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ டார்கெட் டூ வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். நீங்களும் படித்து முடிச்சிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.